அன்பு Orey naadu நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் தேசிய தென்றல் டாக்டர் ஜே எஸ் ராஜ்குமார் அவர்கள். களத்திலிருந்து சார் நிறைய பேப்பரோட வந்திருக்காங்க delta region ஒன்னே. சார் உங்களுக்கு
நிறைய கன்ஃபியூசிங் delta region தான் எனக்கு ரொம்ப கன்ஃபியூசிங்கான. நேயர்களுக்கும் சுபாவுக்கும் வணக்கம். டெல்டா ரீஜன்ல வந்து நிறைய ஃபோர்ஸஸ் அட் பிளே, எல்லாம் படிச்ச அறிவாளியா இருக்காங்க, ஒவ்வொருத்தரும் நமக்கு கிளாஸ் எடுக்கிறாங்க. நான் சொல்றேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு.
ஓகே சார், nagapattinam தொகுதியை ஃபர்ஸ்ட் பாத்துடலாம் சார். அந்த கடை கடை தொகுதிங்கிற மாதிரி அதுல வந்து communist கோட்டைன்னு சொல்லலாம் nagapattam. பொதுவாகவே dmk வும் கம்யூனிஸ்டும் எப்பவுமே அங்க பின்னி பின்னி பிணைஞ்சிருப்பாங்க. அவங்களுடைய கோட்டையாக பார்க்கப்படுகின்ற அந்த இடத்தில் கம்யூனிஸ்டை சார்ந்த செல்வராஜ் அவர்கள் நிற்கிறாரு. அடுத்தது பாஜகவில் ரொம்ப அரிதாக ஆனாலும் புதுமையாக இன்னும் சொல்ல போனா வித்தியாசமாக கம்யூனிஸ்ட் பேக்ரவுண்ட் கொண்ட திரு ரமேஷ் அவர்கள் நிற்கிறார். அடுத்து அதிமுகவின் சார்பாக சுர்ஜித் சங்கரும் நாம் தமிழர் சார்பாக karthikaவும் களத்துல இருக்காங்க. நீங்க சொல்லுங்க சார், யாருக்கு எந்த மாதிரியான வாய்ப்புகளை மக்கள் கொடுக்க காத்திருக்காங்க?
ஸோ எதுக்காக பேப்பர்லாம் கொண்டு வந்தேன்னா, இந்த நாக அந்த டெல்டா ஏரியாலேயே எல்லாம் படிச்சு ஓரளவுக்கு பேசுறாங்க. நிறைய இஷ்யூஸ், அதாவது மக்களுடைய பிரச்சனைகள். எனக்கும் இந்த வாய்ப்பு அளித்த ஓரான ஒரே நாடுக்கு வந்து நான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா மக்கள்கிட்ட போய் ஒவ்வொரு இட தொகுதி தொகுதியை கேட்கும்போது அவங்களுடைய பிரச்சனைகள் நமக்கு வருது. ஸோ இந்த ஏரியா வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் மிக்ஸ். ஒன்று, இது வந்து ஒரு அக்ரேரியன் பெல்ட், அதாவது வானம் பார்த்த பூமி இல்லாம இது வந்து நெல் விளையும் ஒரு ஒரு நம்ம களஞ்சியம், நெல் விளையும் காவேரியால் ஒரு ஆதரவளிக்கும் ஒரு களஞ்சியம் இந்த டெல்டா ஏரியா ஒன்று. ரெண்டாவது, ஸோ நம்ம விவசாயிகளுக்கும் இந்த உழவர்களுக்கும் உள்ள அத்தனை பிரச்சனைகளும் இங்க யாரு கையாளுறாங்களோ அவங்களுக்கு இந்த பெல்ட். ரெண்டாவது, இது படிக்காத உழவன் இல்லை, படிச்ச விவசாயி. ஒரு விவசாயி சொல்றாங்க, எங்களுக்கு வந்து இந்த லோக்கல் திமுக கவர்மெண்ட் வந்து வரம்பு உயர்த்தணும்னு சொல்லியிருந்தோம், எல்லாருக்கும் வந்து இந்த nagapattinam Mayiladuthurai ஏரியால வந்து வ வரம்பு வந்து மூணு நாலு தொகுதிகளை உயர்த்தணும் என்கிட்ட சொல்றாங்க. அவ யாரே சொன்னாங்க, வரம்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோ உயரும்.
நெல்லுயர்ல
இந்த கோவுக்கு தெரிய மாட்டேங்குது. கோனாலே அரசு தான் சார். எங்களுக்கு வந்து விவசாயி நல்லா இருந்தா அவங்க நல்லா இருப்பாங்க, நாங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் நெல்லுக்கு. ஸோ வரம்பு உயர்த்தினாலே இன்னும் கொஞ்சம் தண்ணி போகாம அந்த இடத்துல இருந்து நெல்லை கொஞ்சம் அதிகமா இன்னும் நிறைய அந்த நெல்லை நெல் விளையும் நிறைய எடுக்குங்கிறது அவங்களுக்கு தெரியுது. ஸோ இது வந்து நெல் நெல் பூமி, அரிசி பூமி, கிரானரி ரெண்டு. மூணாவது, பக்கத்திலே கோஸ்டிங் தான் cauvery வந்து கடலை போய் சேருது வங்காள விரிகுடால. ஸோ அங்க இருக்கிற மீனவர்களுடைய பிரச்சனைகள், இந்த மூன்று நான்கு நெல்ல இருக்கிற பிரச்சனைகள், மீனவர்களுடைய பிரச்சனைகள், அந்த நெல்லுக்கு வர வேண்டிய தண்ணி, அந்த காவேரியுடைய பிரச்சனை. இந்த மீனவர்கள் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்.
இங்க இருக்கிற மீனவர்கள் பலர் அந்த மீனை வந்து ஒரு நாட்கள் ஒரு நாளுக்கு மேல வைக்க முடியாது. ஏன்னா வச்சா அது வந்து அழுகி போயிடும். ஏனென்றால் இந்த குளிர்பான கிடங்குகள் இருக்கு, கோல்ட் ஸ்டோரேஜ் யூனிட்ஸ் நல்லாவே இல்லையா, இல்லவே இல்லையா. மயிலாடுதுறை நாகப்பட்டினத்தை மூணு நாலு வருஷமா அவங்க அப்பப்போ கலாட்டா பண்றாங்களா, கலாட்டா பண்ணும்போது யாராவது ஒருத்தர் வந்து தட்டி கொடுத்துட்டு போயிடுறாங்க. ஸோ வேற வழி இல்லாம கம்மியான விலைக்கு nagapattam மயிலாடுதுறையிலேருந்து அவங்க கேரளாக்கு அனுப்பி, கேரளாலேருந்து அவங்க வந்து
எக்ஸ்
ஏற்றுமதி எக்ஸ்போர்ட் பண்றாங்க. ஸோ அவங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்கு இதை வந்து நாங்கள் பர்ஷோத்தம் ரூபாலாக்கும் சரி, முருகன் ஐயாக்கும் சரி, லோக்கல் கவர்மெண்ட்டுக்கும் சரி, மாநில அரசுக்கும் திருப்பி திருப்பி சொல்லிட்டோம், எங்களை கவனிச்சுக்குங்க. கவனிக்க ஒழுங்கா கவனிக்காததுனால தான் எங்களுக்கு கொஞ்சம் அதிருப்தி இருக்கு. மூணாவது நாலாவது பாயிண்ட் எனக்கு இது வரைக்கும் தெரியாத பாயிண்ட், நாகப்பட்டினத்தை வந்து ரொம்ப மாசுபடியுது. எங்கிருந்துரா மாசுபடியுது அந்த ஏரியாலன்னா, பக்கத்துல இருக்கிற நெய்வேலியில பண்ற இந்த கோல் எல்லாம் பண்றாங்களா, கோல் மைனிங், அதனால அந்த பார்ட்டிகுலேட் மேட்டர் கோல் அதிகமாக இருக்கான். ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லங் டிசீசஸ் ஜாஸ்தியாக இருக்குது அந்த ஏரியாவில். ஸோ இதெல்லாம் அங்கே சம் அங்கே இருக்கிற ஆட்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள். இப்போ ஒவ்வொன்றா எடுத்து பார்ப்போம். இப்போ நெல்லுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு விஷயம் அவங்க சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா அந்த மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ், குறைந்த விலை, குறைந்த குறைந்த ஆதார ஆதரவு விலை இருக்குல்ல, அது வந்து ஆயிரம், ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி முந்நூறு ஏறி ஏறி இப்போ ரெண்டாயிரத்தி இரநூத்தி மூணு வரைக்கும் வந்திருக்கு.
ஆதார விலை.
அதாவது நான் கேட்டேன் குறிப்பா, ஒவ்வொரு வருடமும் கிடைக்குதா உங்களுக்கு? ஒவ்வொரு வருடமும் மத்திய அரசு வந்து இந்த இது போடுது, ஒரு ஒரு சென்ட்ரல் கமிட்டி இருக்கு, அவங்க மூலமா நிர்ணயிக்கப்பட்டு அந்த இன்ஃப்ளேஷன் அதுக்கு ஏற்ற போல பார்த்து ஏழு சதவீதம் ஆறு சதவீதம் கூட்டி அவங்க கொடுத்துருக்காங்க. பட் the problem is அவங்க என்ன சொல்றாங்க, இப்போ ரெண்டாயிரத்தி இரநூறு வரைக்கும் வந்துருச்சு, அதுவே ஒரு வழியா மூவாயிரத்தி ஐநூறு, மூணாயிரத்தி ஐநூறு அல்லது நாலாயிரம் கொடுத்தா நாங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருப்போம், எல்லாரும் மத்திய அரசுக்கு தான் ஓட்டு போடுவோம்னு சொல்றாங்க. ஆனா நான் பேசுன ஆட்கள்கிட்ட சொன்னேன், இது மாதிரி ஒவ்வொரு அரிசி ஒவ்வொரு இதுக்கு கிட்டாளுக்கு வந்து அவங்க போய் ஆயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் உயர்த்துனாங்கன்னா அந்த விலை ரொம்ப எப்படி பொருளாதாரத்தால் அவங்களால முடியும் முடியாது, அது வந்து தாங்காது, இந்த உரிமை காசு கொடுக்குற மாதிரி ஆயிடும். அப்புறம் வந்து தகுதியானவர்களுக்கு தான் கொடுக்கணும், மாலிங்கம்ங்கிற பேர் வைக்கிறவங்களுக்கு தான் கொடுக்கணும், அது மாதிரி கம்மி பண்ணிட்டு வர வேண்டி வரும்னு சொன்னேன். But that's one big problem அந்த ரைஸ். இப்போ அந்த ரைஸ் ஏன் அப்படி போகுது அப்படி பார்த்தீங்கன்னா, வாட்டர் பிரச்சனையும் இருக்கு அவங்களுக்கு. அதை பற்றி சம்ம எந்த வித ஒரு பிரச்சனை ஒரு மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அவங்க கிட்ட பேசினா அந்த cauvery வாட்டர் ட்ரைபியூனல் போர்டு கிளியரா சொல்லியிருக்காங்க, நம்ம தமிழ்நாடுக்கு வந்து அவங்க சாத்தியமாக தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் கர்நாடகாவில் வந்து அவங்க ரிலீஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன்பா ரிலீஸ் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா, அங்கே கேட்டேன், பெங்களூர்லயும் சரி, பக்கத்துல இருக்கிற அந்த மாண்டியா போன்ற இந்த ஸ்ட்ராங் கர்நாடகா பெல்ட்ஸ் இருக்கு, அவங்க கன்னட மக்கள் வாழும், விவசாயிகள் வாழும் பெல்ட், அங்க வந்து நிஜமாவே தண்ணி இல்லையா? செக் பண்ண சொன்னா அங்கேயும் தண்ணி இல்லை. ஏன்னா அங்க வந்து மழை ரொம்ப கம்மியாயிடுச்சு. அவங்க தான் மரங்கள் எல்லாம் வெட்டி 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 ஐடி கட்டுறாங்க. ஸோ the problem is பாஜக வந்து எப்படியாவது ஒரு மத்திய அரசுங்கிற முறையில இந்த காவேரி வாட்டர் ப்ராப்ளம் கொஞ்சம் சரிப்படுத்துறதுக்கு கொஞ்சம் முனிஞ்சு வெளியில வந்தாங்கன்னா, அண்ட் அதை பத்தி குறிப்பா annamalai அவர்கள் இந்த எண்மண் என் மக்கள்னு கூட பேசினார். அவங்க முடிஞ்சிட்டு வராங்க. இதனாலதான் அவங்க பேசிட்ட அப்புறம் தான் அந்த காவேரி வாட்டர் ட்ரைப்னு கூட அந்த டைம்ல தான் அந்த இது வந்துச்சு. அந்த ஜட்ஜ்மெண்ட் சுப்ரீம் கோர்ட் கிளியரா சொல்லிட்டாங்க, அந்த ரெண்டாயிரம் கியூபிக் ஏதாவது தண்ணியாவது கொடுங்க சொல்லும்பொழுது. ஆனா அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நேற்று முதல் நேற்று கூட டி கே சிவகுமார் வந்து அறிக்கை விட்டுருக்காரு, நம்ம வந்து கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம் மாதிரி கர்நாடகா கவர்மெண்ட் அவங்களோட மக்களுக்கு பாக்குறதுக்காக நம்ம தண்ணி விட விட மாட்டேங்கிறாங்க. அதனால நம்ம மக்களுக்கு அவுட்புட் கொஞ்சம் கம்மியாகுது. அந்த அவுட்புட் கம்மியா இருக்கிறதுனால அது வந்து அந்த ரெண்டாயிரம் வச்சா கூட அந்த குவிண்டாலுக்கு ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய் கட் கிடைச்சா கூட போதிய அளவுக்கு இது வர மாட்டேங்குது. இப்ப ஓரளவுக்கு மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி ரெண்டு பேரும் இப்படி நாங்க பண்றோம்னு சொல்லி இருக்காங்க. ஆனா மக்கள் வந்து கொஞ்சம் உஷாரா இருக்காங்க. இந்த இடத்துலதான் உப்பளங்களும் இருக்கு. மாநில அரசும் சரி மத்திய அரசும் சரி அதுக்கு வந்து எதிர்க்க எதிர்ப்பு தெரிவிச்சு டப்பு டப்புன்னு பேசுற இடம் இந்த இடம் தான் சுபா. நான் மற்ற இடங்கள் எல்லாம் பார்த்ததோட அப்புறம் நான் கேட்டேன், என்னப்பா இது மாதிரி எல்லாத்தையும் இது மாதிரி வடிகட்டி வாங்குறீங்கன்னா, சார் ஓ அங்க தண்டியில பண்ணாங்க, தண்டியில உப்பு உப்பு சத்தியாகிரகம், நாங்க தான் சார் வேதாரண்யத்தை பண்ணோம், வேற யாரும் பண்ணல, நாங்க அந்த காலத்துல இருந்து போராட்டம் எங்க ரத்தத்துல இருக்கு. ஸோ ஓரளவுக்கு மக்கள் வந்து தேர்ந்து இருக்காங்க. ஆனா யாரால அவங்களுக்கு காவேரி தண்ணி வாங்கி கொடுக்க முடியும்? மத்திய அரசு. யாரால அந்த மினிமம் சப்போர்ட் பிரைஸ், அந்த குறைந்த அளவுக்கு ஆதரவு விலை கொடுக்க முடியும்? மத்திய அரசு. யாரால நீர்நிலைகளை சரிபார்க்க முடியும்? அதாவது நர்மதா, இந்த வாட்டி கூட நர்மதா கிருஷ்ணால ஃபிளட்ஸ் இருந்துச்சு, அவ்வளோ தண்ணி போச்சு. அந்த தண்ணியை வந்து இந்த linking ஆஃப் the reverse, நதிகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அதுக்கு அந்த நதியை நதியை
இணைக்கிறது இணைக்கிறது நதிகள், நதிநீர் இணைப்பு.
ஆ நதி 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 நீர் இணைப்பு திட்டம், நதிநீர் இணைப்பு திட்டத்தை வந்து பண்ணணும்னா எல்லா மாநிலங்களும் ஒன்று சேர்ந்து மத்திய அரசோட வந்தோம்னா மக்கள் வந்து சந்தோஷமா இருப்பாங்க. ஸோ I think இந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு பாத்தீங்கன்னா யாரை தேர்ந்தெடுக்க போறாங்க? இப்ப அங்க வருவோம். இப்ப நாகையில ஒரு இளைஞர் வந்திருக்காரு, அவர் பேரு sjramesh. அந்த sjramesh யாருன்னா கோவிந்த். போய் பாத்தீங்கன்னா லோக்சபால வந்து I think ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி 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 ஏழுல என்னமோ அவங்க அப்பா கோவிந்த் லோக்சபால கம்யூனிஸ்டுடைய பிரதிநிதியா நின்று ஜெயிச்சிருக்காரு. பெரிய ஒரு வித்தியாசத்தோட ஜெயிச்சாரு. அதுக்கப்புறம் கூட அவருடைய தாக்கம் இன்னும் இருக்கு. எந்தவித ஒரு ஸ்கேம் அதெல்லாம் இல்லாம அந்த டிப்பிக்கல் கம்யூனிஸ்ட் ஃபேமிலி, ஒரு பெரிய ஒரு செல்வம் செல்வத்தோட அவங்களுக்கு செல்வாக்கு ஜாஸ்தி.
அது போல வாழ்ந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, வேற யாரா ஜெயிச்சாங்கன்னா இப்ப கூட யாரு ஜெயிச்சிருக்காங்க சமீபத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது செல்வராசு. செல்வராசுடைய மச்சான் பையன் தான் ரமேஷ். ஸோ அந்த அந்த குடும்பம் வந்து ஓரளவுக்கு கண்ணியத்துக்கும் கடமைக்கும் கட்டுப்பாடுக்கும் ஒரு நல்ல ஒரு பேருள்ள ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தை ஆனா இது வரைக்கும் கம்யூனிஸ்டா இருந்தாங்க. முதல் முறையாக ஒரு வித்தியாசமாக கம்யூனிஸ்ட் இருந்து மருவி இப்ப வந்து அவங்க பாஜகவோட வராங்க. அந்த குடும்பத்துடைய பேருக்காகவும் இவருக்கு தெரிஞ்ச ஆட்களுக்காகவும் உங்க அப்பாவை தெரிஞ்ச ஆட்களுக்காகவும் அவங்களுடைய மாமா செல்வராசுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்காகவும் கட்டாயமாக ஓரளவுக்கு பாஜக இந்த முறை ட்ரெடிஷ்னலாவே எப்பவுமே நாங்கள் வந்து ஒரு கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் திமுக இடது சார்பிய இடம்னு சொல்ற இந்த நாகையில இந்த முறை நிச்சயமாக பாஜகவுக்கு எஸ் sjramesh மூல மூலமாக வெற்றி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது ஸ்வீப்பு நிச்சயம் அப்படி சொன்னா கூட அந்த வெற்றி வாய்ப்பு அவருக்கு கட்டாயமாக இருக்கு.
டெல்டாவை பூர்த்தி செய்பவர்களுக்கு ஓட்டு நிச்சயமானால் அங்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத சொல்லியிருக்கீங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கலாம் சார். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சிவா.